சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தையிட்டி விகாரையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அங்கே மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில ஏற்பட்ட மோதல்கள் காரணமாக நான் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து ஆயர்படுத்தப்பட்டிருந்தாங்க. இது சம்பந்தமாக கேள்விப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றிருந்தார். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். தையிட்டி விகாரை பிரச்சனை நான் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். தையிட்டி விகாரை பிரச்சனை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முடிஞ்சவரை ஜனாதிபதியோடும் அதே மாதிரி எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகளையும் கூட்டிக் கொண்டு போய் இது சம்பந்தமாக கதைத்து அவர்களுக்கான அந்த காணி சம்பந்தமான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வீடியோவில் நான் பகிர்ந்திருந்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதுக்கான முயற்சியை எப்படி எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி. இந்த சம்பவம் இப்படியே இருக்கின்ற பொழுது நேற்றைக்கு நேற்றைக்குள்ள கடந்த வாரம் இடம்பெற்ற பிரதேச சபை வலிவடக்கு பிரதேச சபை கூட்டத்தில் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதாவது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த விஷயத்தை தலையிட்டதன் பின்னர் உடனடியாக நாங்கள் அந்த காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத கட்டடம், அது தனியாருடைய கட்டடம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வருகின்ற சிங்களவர்கள் அல்லது வந்து அந்த கோயிலை கும்பிட வருகின்ற விகாரையை கும்பிட வருகின்ற சிங்களவர்களுக்கு வந்து நாங்கள் அதை எடுத்துக்காட்டும் விதமாக அங்கே வந்து பெயர் பலகை அல்லது வந்து ஒரு விளம்பர பலகை வைப்பது, அதுக்கு முன்னர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்வது, இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அந்த கூட்டத்தொடரில் வந்து தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தலை போட்டது சம்பந்தமாக கூட ஒருவர் ஒரு முறையற்ற விதமாக கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். ஆனால் அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த தவிசாளர் அது வந்து யார் அரிசி குத்தினாலும் எங்களுக்கு வந்து அரிசி வந்தால் சரி அப்படி என்று சொல்லி சொன்ன விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இருந்தது. அது சம்பந்தமாக நானும் என்னுடைய கருத்தை பகிர்ந்திருந்தேன். நான் அதுக்கு அப்புறமாக இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட விகாரைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செஞ்சது மட்டுமில்லாமல் அவர்கள் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் என்பதன் அடிப்படையில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவின் பேரில் வந்து அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் உட்பட மதக்குருமார் உட்பட வந்து ஐந்து பேரை வந்து போலீசார் கைது செய்திருந்தார்கள். இந்த இடத்துக்கு சம்பவ இடத்துக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சம்பவ இடத்துக்கு உடனடியாகவே விரைந்து சென்று பொதுமக்கள் பொதுமக்கள் யாராவது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்களா அப்படி என்றதை தேடுவதன் நோக்கத்தில் போலீசாரிடம் வினாவிய பொழுது போலீசார் வந்து நாங்கள் பொதுமக்கள் யாரையும் கைது செய்யவில்லை, நாங்கள் கைது செய்தது அரசியல்வாதிகள் அல்லது வந்து நீதிமன்றத்தினால் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து யார் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பேர் விவரம் தரப்பட்ட நபர்களைத்தான் நாங்கள் கைது செய்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்துல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உள்ளே செல்கின்ற பொழுது எந்த விதமான போலீசாரும் எந்தவித தடைகளுமோ அல்லது வந்து இப்போ இப்போ அவரை வந்து தடுத்த விஷயமோ எதுவுமே இல்லை. சுமூகமாக போலீசாரிடம் பேசி உள்ளுக்கு போகின்ற பொழுது அங்கே குறிப்பிட்ட விகாரையினுடைய பீடாதிபதி அங்கே இல்லை, அவருக்கு வந்து பதவி வ பதவி உயர்வு வழங்குவது வழங்கப்படுவதாக கொழும்புக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லியும், இது அவர்களுடைய மத ரீதியில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மத சம்பந்தமான ஒரு பதவி உயர்வு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. போலீசாருக்கு வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த இடத்தை யாருமே அது கோயிலோ கோயிலினுடைய வாசலோ கதவோ, டாக்டர் அர்ச்சனா சொன்னது போல கதவை நீங்கள் தொட்டீங்கன்னு சொன்னால் கூட கொழும்புல வந்து பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதனால் வந்து அந்த பிரச்சனை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகின்ற வரைக்கும் போலீசார் வந்து பாதுகாப்பு கடமையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த நேரத்தில் போலீசாருக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கின்ற பொழுது அல்லது போலீசாரை வந்து அந்த இடத்துல வந்து பணி செய்ய விடாமல் வீதியை தடை செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது போலீசார் கைது செய்யப்பட்டு மீண்டும் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை செய்யப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருப்பவர்களாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நீதிமன்றம் இவர்கள் இவர்களை கைது செய்வதற்கான உத்தரவை வந்து நீதிமன்றம் வழங்கி இருப்பதாக இதுகள் சம்பந்தமான செய்திகள் சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எங்கேயுமே ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லி கடந்த வலிவடக்கு பிரதேச சபையினுடைய கூட்டத்தொடரில் கூட பேசப்படுது. ஆனால் அவர் துணிஞ்சு தனியத்தான் ஒரு நபராக அந்த இடத்துக்கு வந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அந்த இடத்துல வருகின்ற பொழுது அங்கே வந்து அந்த கூட்டத்தொடர் ஓரளவு கலைந்திருந்தது மட்டுமில்லாமல் போலீசாரும் வந்து எந்த விதமான பிரச்சனையுமே அவருக்கு கொடுக்கவில்லை. இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா கூட வந்து நின்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் தன்னுடைய கோஷத்தை கொடுத்து விட்டு அதுக்கப்புறமாக அவர் சென்று விட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பாதுகாப்பு எல்லாமே வந்து அவர் தன்னுடைய போலீஸ் பாதுகாப்போடு தான் வந்திருப்பார். அவரை ஆர்ப்பாட்டத்தை வந்து போலீசாரோட தர்க்கத்தில் ஈடுபட்டுட்டு அவர் சென்ற அந்த வீடியோ கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செஞ்ச நபர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செஞ்ச நபர்கள் அந்த ஏரியாவிலேயே இல்லை. அவர்கள் அதாவது வந்து இந்தியாவில் போய் நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக பேசியிருக்கோம். இந்தியாவில் போய் அங்கே இருக்கிற தமிழக அரசியல்வாதிகளை சந்திப்பதற்காக அங்கே சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கட்சிகள் தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாருமாக சேர்ந்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருந்தார்கள். அந்த அரசியல் அதாவது எம்பி கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியுமா இல்லையா அப்படின்றதும் இப்போ வந்து இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஊடகங்கள் ஊடகங்கள்ன்றதை விட எங்களுடைய வலியொலி சகோதரர்கள் அதில் வந்து கேள்வி கேட்டதுக்கு அமைய வந்து பதில்கள் சொல்லி கொண்டு வந்தார். அதாவது வந்து இலங்கை எங்களுடைய வடபகுதியினுடைய வரலாறுகள் அல்லது வந்து வடபகுதியில் நல்லூர் கோயிலினுடைய பிரச்சனை, அது மாதிரி நல்லூர் கோயில் ஓல்பாக்குக்கு பின்னால் இருக்கின்ற சேர்ச் இருக்கின்ற இடத்துல தான் முதல் இருக்க வேண்டிய இடம். அதுக்கப்புறம் நல்லூரோட நல்லூர் கோயில் இந்த இடத்துக்கு வந்தது. இதுக்கப்புறமாக இந்த கோயிலில் முஸ்லிம்களினுடைய அவங்களுடைய சமயத்தினுடைய சுவடுகள் இருப்பதாக ஒரு கருத்தை வந்து ஊடகத்திடம் முன்வைத்தது மட்டுமில்லாமல், அப்படி என்று சொன்னால் நாங்கள் அந்த சர்ச்சை இடிக்கணும், இங்கே இதை இடிக்கணும் அப்படின்ற கருத்துக்களை ஒரு ஊடக ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு வரலாற்று ரீதியாக சொல்லினார்கள். இப்படி இந்த விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது அப்படி என்று சொல்லியும் இது இது இந்த கதைகள் சம்பந்தமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் பேச வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு கருத்தை ஊடகங்களிடம் சொல்லி இருந்தார். அதே மாதிரி அந்த வலையொலி சகோதரர்கள் அதை பகிர்ந்திருந்தார்கள். பகிர்ந்திருந்த இந்த நேரத்தில் வந்து இந்த விஷயத்தை ஒரு சில ஊடகங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து நல்லூரை இடிக்க சொல்கிறார், நல்லூரை இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல சொல்லுகிறார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தலையங்கங்களாக போட்டு உடனடியாகவே வந்து தங்களுடைய வியூவர்ஸுக்காக சமூக ஊடகங்களில் சின்ன சின்ன வீடியோக்களை எடிட் பண்ணி கட் பண்ணி போட்ட விஷயங்களையும் காணக்கூடிய இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ச இன்னொரு ஊடகத்தில் பார்க்கின்ற பொழுது நல்லூர் இருந்த இடம் வந்து எது என சர்ச்சையை கிளப்பினார் இப்போ அர்ச்சுனா எம்பி. அதே மாதிரி நல்லூர் கோயிலினுடைய கல்லில் தான் கோட்டையை கட்டினார்கள், அதே வந்து அந்த கோட்டையில வந்து கோட்டையை வந்து இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஊடகங்களில் பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு அந்த அது கீழே இருக்கின்ற கருத்தை கருத்து அல்லாத கொமெண்ட் வந்து போட்டிருக்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொமெண்ட் போட்டிருக்கிற சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த பூலோக அரசியல் அது வந்து இந்த வரலாறுகளை வந்து அவர் சொல்வதை வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்கள் போட்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஊடகங்களை பொறுத்தவரையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து அவமானப்படுத்துவது அவர்களுடைய நோக்கமாக கொண்டு செயற்படுகின்ற ஊடகங்கள் உடனடியாகவே வந்து அதில் வந்து தேவையான விஷயத்தை எடுத்துட்டு தேவையில்லாத விஷயத்தை கட் பண்ணி போட்டுட்டு எடிட் பண்ணி வீடியோ வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். ஒரு சகோதரர் ஒருவர் கூட பகிர்ந்திருந்தார், இப்படியான சம்பவங்களுக்கு வந்து வழக்கு போட முடியாதா அப்படி என்று சொல்லி. இது டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் அவருடைய சட்டத்தரணியும் தான் இது சம்பந்தமாக பார்க்க வேணும். உண்மையில இப்படிப்பட்ட ஊடகங்களை தேவையில்லாத வகையில் பொய் பிரச்சாரம் செய்கின்ற ஊடகங்கள் மீது வழக்குகள் போடலாமா இல்லையான்றது பார்க்க வேண்டும். இந்த நிலையில வந்து இன்று ம மல்லாகத்தினுடைய நீதிபதி காயத்ரி அகிலன் முன்னிலையில வந்து இந்த ஐவரும் ஆயர்படுத்தப்பட்ட பொழுது ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு லட்சம் ரூபாய் சரீர பிணையிலும் அதே மாதிரி எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் திகதி இந்த வழக்குகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லி தையக தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக கைய கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையினுடைய பீடாதிபதிக்கு வந்து பதவி உயர்வு வழங்குவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செஞ்ச நபர்களை வந்து விடுவிக்க விடுவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் இதில் வந்து ஏற்கனவே இந்த நாலு பேரிடம் மட்டும்தான் காணியினுடைய உறுதிகள் இருக்கிறது, மற்றவரிடம் வந்து சரியான உறுதிகள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பார்க்கப்படுகின்ற விஷயமா இருக்குது. இந்த நான்கு பேரும் தவிர மற்றவர்கள் தங்களிடம் உறுதிகள் இருக்கின்ற பட்சத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தான் இலவச வழக்கு நடத்தி இந்த காணியை பெற்றுத்தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே யாருமே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களிடம் வருவதற்கு தயாராக இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் அல்லது ஆர்ப்பாட்டம் செய்து நாங்கள் இதை திசவிகாரை இடிக்கப் போகிறோம் என்பதில் உறுதியாக நிற்கிறார்களே ஒழிய இதனுடைய உண்மையான பிரச்சனையை அல்லது இப்போ பின்னாடி இருக்கின்ற பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து இந்த பிரச்சனையை ஒரு சுபுட்சமாக மக்கள் வாழ்வதற்கான நிலைமையை உருவாக்குவதற்கு யாரும் தயாராக இல்லை அப்படின்றத மிக்க வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் தன்னால் முடிஞ்சவரை தன்னுடைய முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இங்கே வந்து யாருமே இந்த முயற்சிகளோடு அவரோட கைகோத்து பயணிக்க தயாராக இல்லை. அவர்கள் தங்களுடைய அரசியல்வாதிகள், தங்களுடைய அரசியல் கட்சிகளோடு பின்னிக்கிறார்களே ஒழிய இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்த்து இதனுடைய பொறுமதியாக எடுக்கிறதோ அல்லதுக்காக மாற்று அரசாங்க காணிகளை பெற்றுக்கொள்வதோ அவர்களுடைய தீர்மானமாக இல்லை. முட்டிக்கொண்டே இருக்கிறார்கள், மோதிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இந்த பிரச்சனையை பெருசாக வெடிக்குமோ தெரியவில்லை. அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அதுக்கப்புறமாக இந்த திசவிகாரை இடிப்பு சம்பந்தமாக ஒரு முடிவுக்கு வரலாம். தேவையில்லாமல் இது சந்ததி சந்ததி ரீதியாக இது கடத்தப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் காரணங்கள் இருப்பதாக நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இதில் நான் எதுவுமே புதுசாக சொல்ல போவதில்லை. அரசியல் காரணங்களுக்கு பின்னால் நிறையவே இருக்கிறது. நிறைய பேர் இதுக்கு பின்னால் இயங்கிக்கிட்டு இருக்கிறார்கள். பார்க்கலாம் இது சம்பந்தமாக அடுத்தடுத்த கட்டங்களாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் திசவிகாரை இடிபட மாட்டாது, அதில் உறுதியாக இருங்க. பார்ப்போம் என்ன நடக்கிறது சொல்லி. நன்றி.